திருச்சிற்றம்பலம். பார் திருநீற்றம் பரமனை பரம் கருணையோடும் எதிர்ந்து தோற்றி மெய்யடியார் கருத்துரை அளிக்கும் சோதியை பார் திருநீற்றம் பரமனை பரம் கருணையோடும் கருணையோடும் எதிர்ந்த தோற்றி மெய்யடியார்க்கு அருட்துறையளிக்கும் சோதியை நீதியிலேன் போற்றியன் அமுதே அமுதே என நினைந்து ஏத்தி புகழ்ந்தழைத்து அலறி என்னுள்ளே ஆற்றுவனாக உடையவனே என்னை ஆவாயன்று அருளாயே. பார்த்திருநீற்றம் பரமனை பால் போன்ற வெண்மையான திருநீற்றை அணிந்துள்ள என்னுடைய சிவபெருமானே, பால் போன்ற வெண்மையான திருநீறு அணிந்த பெருமானே, உன்னுடைய பரம் கருணையினால் அடியார்களுக்கு மலநீக்கம் செய்து ஆணவ மலத்தை அழித்து தீட்சை கொடுத்து முக்தி இன்பமான அருட்துறையை அளிப்பவனே, கருணையே வடிவமானவனே, அமுதே அமிர்தம் போன்ற அழிவில்லாதவனே, அடியேன் நாயேன் உன்னை புகழ்ந்து பாடி உன்னை போற்றி துதித்து அலறி அலறி துடித்து உள்ளே ஆற்றுவனாக உடையவனே, பெருமானே, இந்த நீதியில்லாத நீதி நெறி அறியாத இந்த பாவியேனை கண்டுகொள்ளே ஆறுதல் தரவாராயோ பெருமானே. என் மனத்துக்கு இதமாக ஆறுதல் சொல்லாயோ பெருமானே. பால் போன்ற வெண்ணீரணிந்தவனே, பரம் கருணையே வடிவமான அமுதமே, அடியார்களுக்கு மலநீக்கம் செய்து தீட்சை கொடுக்க அருட்துறையுள் வந்தவனே பெருமானே, நீதிநெறி அறியாத இந்த நாயினேனுக்கும் கருணை கொண்டு ஆவா என்று வா என்று என்னையும் அழைத்து என் மனத்திற்கு ஆறுதல் தாராயோ பெருமானே.